வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட பிரதமர் நரேந்திர மோடியின் முதல் கையெழுத்து இதற்காகத்தான் இடப்பட்டது என்று ஒரு மூன்று முக்கியமான திட்டங்கள் வெளிவந்துள்ளது. அதனால பார்த்தீங்கன்னா விவசாயிகளும் பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய அறிவிப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் பத்து புதுடெல்லியில பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனதா கூட்டணி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்களில் வெற்றி பெற்று கூட்டணி ஆட்சி அமைக்கின்றது. தொடர்ந்து டெல்லி ராஜ்பவனில் பதவியேற்பு விழாவில் குடியரசுத் தலைவர் பார்த்தீங்கன்னா முர்மு முன்னிலையில் பிரதமராக நரேந்திர மோடி பதவி பிரமாணம் செய்து கொண்டார். பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமைச்சரவையில் மொத்தம் எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள் இடம்பெற்றுள்ளனர். முதல் கையெழுத்து. மூணாவது முறையாக பிரதமர் பதவியேற்ற பிறகு பிரதமர் நரேந்திர மோடி கிசான் நிதியின் பதினேழாவது தவணை வெளியிடுவதற்கான தனது முதல் கோப்பையில் பிரதமர் நரேந்திர மோடி கையெழுத்திட்டார். இதன் மூலம் ஒன்பது புள்ளி மூணு கோடி விவசாயிகள் பயன்பெறுவார்கள். மேலும் கோப்பையில் கையெழுத்திட்ட பிறகு பிரதமர் மோடி பேசியது, எங்களுடைய அரசாங்கம் கிசான் கல்யாணுக்கு முழு அர்ப்பணிப்போடு செயல்படும். எனவே தான் பொறுப்பேற்றவுடன் முதலில் விவசாயிகள் நலனுக்காக கையெழுத்திடுகிறேன். வரும் காலங்களில் விவசாயிகள் மற்றும் விவசாய துறைகளுக்கு இன்னும் அதிகமாக உழைக்க விரும்புகிறேன் என்றார். நாட்டில் பெரும்பாலான மாநிலங்களில் உள்ள விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்குகிறது. இந்த நிதி உதவியானது பி எம் கிசான் யோஜனா திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை பதினாறு தவணை நிதி வழங்கப்பட்டிருக்கும் நிலையில் பி எம் கிசான் திட்டத்தில் பதினேழாவது தவணையை பிரதமர் மோடி கையெழுத்திட்டார். பிரதான் மந்திரி கிசான் சம்மான் யோஜனா திட்டத்தின் கடந்த பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் மூலம் தகுதியான விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஆண்டுதோறும் மூன்று சமத்தவணையில் இரண்டாயிரம் ரூபாய், மொத்தமாக ஆயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா வழங்கி வருகிறது. இதற்கு பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி சற்று முன் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் கையெழுத்தை இட்டிருக்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா விவசாயிகள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு சொல்லலாம். இதனை தொடர்ந்து அவரோட அடுத்த திட்டங்கள் அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டருக்கு அது வருடத்திற்கு மூன்று கேஸ் சிலிண்டர்களும், அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை மீதுதான் பார்த்தீங்கன்னா அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க. பிரதமர் மோடி அடுத்து பார்த்தீங்கன்னா எதிரில் கையெழுத்திட வாய்ப்புகள் இருக்கிறது இல்லை, இவர் போட்ட இந்த முதல் கையெழுத்து பயனுள்ளதாக இருக்குமா என்பதை உங்களோட ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.